விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஈரானினுடைய ஈராக்குக்கான முன்னாள் தூதுவர் ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதுதான் இப்போது உலகத்திலேயே பரபரப்பான செய்தியாக மாறியிருக்கிறது. ஈரான் இஸ்ரேலினுடைய 30 விமானிகளை, அதாவது தாக்குதல் விமானங்களை செலுத்துகின்ற இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளினுடைய விமானிகளை கொலை செய்திருப்பதாக ஈரானுடைய தொலைக்காட்சி ஒன்றுக்கு விசேட செவ்வியை அளித்து தெரிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் 12 நாள் நடைபெற்ற போரின் போது இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. ஆனால் இஸ்ரேல் அந்த தகவலை சர்வதேச ஊடகங்களுக்கு மறுத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தகவலை அவர் வெளியிட்டிருக்கிறார். இந்த தகவல் இப்போது வெளியிடப்பட்டதனை தொடர்ந்து இது பரவலாக பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே ஈரான் நடாத்திய தாக்குதலில் குறைந்தது 550 பாலிஸ்டிக் ஏவுகணைகள், 1000க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் அதில் பயன்படுத்தப்பட்டிருந்தது என்பது தெரிகிறது. ஆனால் 24 பேருக்கும் குறைவானவர்கள் அல்லது 24 பேர் என்று வைத்துக் கொள்வோமே, அவ்வளவுதான் கொல்லப்பட்டிருந்ததாக இஸ்ரேல் தெரிவித்திருந்தது. ஆனால் இப்போது பார்க்கின்ற போது, இந்த தகவலை வைத்து பார்க்கின்ற போது 30 விமானிகள் கொல்லப்பட்டால் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்க வேண்டும் என்று அர்த்தம். அப்படி இல்லாவிட்டாலும் 24 விட அதிகம் இல்லையா? ஹசன் காசிமி கொமி அவர்கள் தான் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். 30 இஸ்ரேல் விமானங்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று அவர் இதனை தெரிவித்ததனை தொடர்ந்து இஸ்ரேல் அதிகாரிகள் இது தொடர்பில் எந்த விதமான தகவல்களையும் இதுவரை பரிமாறவில்லை. அப்படியானால் இஸ்ரேல் கூறிய தகவல்கள் பிழையா? 24 பேர் தான் கொல்லப்பட்டார்கள் என்பது பிழை. அப்படி பார்த்தால் 30 விமானிகள் கொல்லப்பட்டார்கள் என்றால் அது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாற வேண்டும் என்பதனை தாண்டி அது இஸ்ரேலுக்கு விமானங்கள் பலவற்றையும் கண்டிப்பாக இழக்க செய்யப்பட்டிருக்கும். 30 விமானிகள் என்ற போது கிட்டத்தட்ட ஒரு அலகு அப்படியே வருகிறது. அந்த 30 பேரும் ஒரு அலகு என்று கொண்டாலும் கூட, அவர்கள் அனைவரையும் ஒரு அலகாக ஒரு படையணியாக கொண்டாலும் கூட, கிட்டத்தட்ட ஒரு 15 விமானங்களேனும் அல்லது அதற்கும் குறைவான விமானங்களேனும் சற்று பாதிப்புகளுக்குள்ளாக இருக்க வேண்டும். அல்லது அவர்கள் ஓரிடத்தில் குழுமியிருந்த ஒரு இடத்தில் இந்த தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்க வேண்டும். அப்படி பார்க்கின்ற போது சர்வதேச செய்திகளில் எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருந்தது ஹசன் கசீமி கோமி அவர்களினுடைய இந்த தகவல்களை. அதாவது ஹசன் கசீமி கோமி அவர்கள் தெரிவித்திருந்தார், ஈரான் இந்த தாக்குதலை நடாத்தினாலும் அமெரிக்காவுக்கு ஈரானிலே ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு உதவி செய்வதற்கும் ஈரானினுடைய முக்கிய இடங்களை அமெரிக்காவுக்கு கொடுப்பதற்கும் தான் இஸ்ரேல் இந்த நடவடிக்கை மேற்கொண்டது. ஆனால் அவர்கள் எதிலும் வெற்றி பெறவில்லை, இழப்புகளை அவர்கள் மறைத்திருக்கிறார்கள், அதுதான் உண்மை என்ற செய்தியை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இழப்புகளை மறைத்ததற்கு காரணம் அந்த நாட்டில் உள்நாட்டு எதிர்ப்பலைகள் வலுவ பெற்றுவிடக்கூடாது, அல்லது போலியான வெற்றியை மாயையாக சித்தரிக்க வேண்டும் என்ற ஒரு கடமைப்பாடு இருக்கிறது. ஆகவேதான், இல்லாவிட்டால் எதற்காக வலிந்து போர் நிறுத்தத்திற்கு அவர்களாக முன்வர வேண்டும்? இது மிகப்பெரிய ஒரு விடயம். அதில் இன்னுமொரு உண்மையையும் எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. ஏனென்றால் ஈரானினுடைய படைகள் நடாத்திய 6 ஏவுகணைகளிலே ஒரு ஏவுகணை விழுந்ததிலேயே கத்தாரில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய விமானப்படை தளம் பலத்த சேதங்களுக்கு ஏற்பட்டிருந்தது. ஆனால் அதனை அமெரிக்கா முதலில் மறைத்தது. பின்னர் நிழற்படங்கள் வெளிவர தொடங்கியதன் பிறகு அமெரிக்காவும் அதனை உறுதி செய்தது.
அப்படி வைத்து பார்க்கின்ற போது அந்த தளத்தின் மீது நடாத்தப்பட்ட தாக்குதலில் ஒரு ஏவுகணையில் இவ்வளவு சேதம் என்றால் இஸ்ரேலில் எத்தனை ஏவுகணைகள் வந்து விழுந்தன? அப்படி பார்த்தால் இந்த ஈராக்குக்கான தூதுவர், முன்னாள் தூதுவர் சொல்கின்ற விடயத்தில் ஏதோ ஒரு உண்மை இருக்கிறது. மொத்தம் 30 அல்லாவிட்டாலும் ஓரளவு உண்மை இருக்கிறது என்று என்ன தோன்றுகிறது? ஒரு முக்கிய ராஜதந்திரி போலியான தகவல்களை வெளியிடப் போவது கிடையாது. என்றால் அவருக்கும் தெரியும் அது மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தும். என்றால் ஒரு நாட்டுக்கான தூதுவராக இருந்தவர், ராஜதந்திர உறவுகள் தொடர்பில் நல்ல அபிப்பிராயங்கள், நல்ல விடயங்கள், நல்ல தெளிவு உள்ள ஒருவர் பொய் சொல்வதற்கான வாய்ப்புகள் மிகவும் அரிது. என்றால் இஸ்ரேல் ஏற்கனவே சொன்ன பொய்களையும் வைத்து பார்க்கின்ற போது இவற்றை எங்களால் உண்மை என்று எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எது எப்படியோ ஒரு சம்பவம் அங்கே இடம்பெற்றிருக்கிறது என்பது உறுதி. அது இஸ்ரேலுக்கு பாதகமானது என்பதும் பார்க்கின்ற போது மிக தெளிவாக தெரிகின்ற ஒரு உண்மையாகவும் இருக்கிறது. தொடர்ந்து மனித அன்பானவர்களே.